ஒரு ரோஜா செடிக்கு ப்ளஸ் வந்து மல்லிகைப்பூ செடி, இது ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசருமே ஒரே ஒரு உரத்தை மட்டும் வச்சு செய்யலை, இது கூட அடிஷ்னலாக வந்து ஒரு 3 உரத்தை ஒன்றா வந்து சேர்த்து ஒரு பெஸ்ட்டான ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் உரமாக தான் இதை ரெடி பண்ண போகிறோம். அதாவது இது ஒரு உரமே போதும். நீங்கள் ரோஜா செடி ப்ளஸ் மல்லிகைப்பூ செடி இது ரெண்டுத்தையுமே கண்டினியூவாக அந்த சீசன் அப்போ ஒரு 2 டைம் கொடுத்தீங்கனாலே போதும். அந்த சீசன் முடியிற வரைக்குமே பூக்கள் வந்து பூத்து தள்ளிக்கிட்டு இருக்கும். அது எப்படின்றது ரிசல்ட்டோட இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த இருக்கு இல்லைங்களா, மீதி அந்த பச்சை கலராக இருக்கிறது கீழே வரைக்கும் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம லிக்யூடோ உரமோ கொடுக்க பார்த்து செடி வந்து ஈஸியாக வந்து க்ரோத் ஆகி வர ஆரம்பிக்கும். முட்டை அமிலம் எதற்கான கலந்துருக்கோம்னா இந்த செடிக்கு வந்து இந்த வேர் பூச்சி அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகாது. ப்ளஸ் வந்து கால்சியம் கண்டென்ட்டும் நிறையா செடிக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். செடி வந்து நல்லாவே வந்து க்ரோத், அந்த வர பூக்களோட சைஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து வர ஆரம்பிக்கும். இது மூணுத்தையுமே நீங்கள் ஒன்றா கொடுக்க பார்த்து ஒரு சீசனுக்கு வந்து ஒரு 2 வாட்டி கொடுத்தாலே போதும். செடி எல்லாத்துலேயுமே வந்து பூக்கள் வந்து நீங்கள் பறிக்க முடியாத அளவுக்கு வந்து பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும்.